ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நோக்கர நரலை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். உத்தரட்டாதி, பூரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திர நேயர்களுக்கு வணக்கம். மீனராசிக்கு தொடர்ந்து வீடியோ போடுறோம், சாதக பாதங்களை சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அடுத்து வருகின்ற 3 நாட்கள் நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது. 13, 14, 15 ஆகஸ்ட் 13, 14, 15. தமிழ் மாதம் சொன்னோம்னா ஆடி 28, 29, 30. இந்த 3 நாட்கள் வந்து மீனராசிக்கு வந்து ஒரு முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. யோக நாட்களாக, அதிர்ஷ்ட நாட்களாக. எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, கோச்சாரத்தில் பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் வலுப்பெறுது. ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் குரு இருக்கிறாங்க. அதுபோல் ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் வராரு. ராசிக்கு 5 கூடையவன் பஞ்சமாதிபதி வளர்பிறை சந்திரனாக நல்ல நிலைமையில உட்கார்ந்துருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. அதுபோல் 12ஆம் இடம் இருக்கிற சனிக்கு கேந்திரம் வராரு. இது கேந்திராதிபத்திய யோகம், கேந்திராதிபத்திய யோகம் அமையுது. ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 9ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த 4 இடங்களிலுமே 6 கிரகங்கள் இருக்கிறாங்க. ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் குரு, 6ஆம் இடத்துல சுக்கிரன் புதன், 9ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி நோக்கி போகிற சந்திரன், அதுபோக 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரம். சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. இந்த கேந்திராதிபதி யோகத்தில் பார்த்தோம்னா சனி நல்ல நிலைமையில் இருக்கிறனால செலவுகள்லாம் குறையும், விரயம் குறையும், கட்டுக்குள்ளே இருக்கும். விரயம் குறையதே வந்து உங்களுக்கு சேமிப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இப்படி சில நாட்கள் நல்ல விதமாக அமையும். சந்திரன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. 5 கூடிய 9ஆம் இடத்துல இருக்கிறது அதிர்ஷ்டமான நல்ல அமைப்பு தான். 9ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் நல்ல விதமான பலன்களை கொடுப்பாருங்க. விருச்சிகத்தில் இருக்கிறாரு. சந்திரமங்கல யோகம், குருச்சந்திர யோகத்தில் அவர் நல்ல நிலைமையில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு வேண்டிய 3 கிரகங்கள் நல்ல நிலைமையில் சந்திக்கிறாங்க. குரு, செவ்வாய், சந்திரன். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், யோகம் கூடி வரும். அதே மாதிரி கற்பனை சக்தி நல்லா இருக்கும், கற்பனை வளம் நல்லா இருக்கும். கதை, கட்டுரை கலைஞர்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. புத்தி கூர்மையாக இருக்கும். சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். சரியா? வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. படிக்கிற மாணவர்கள் சிறப்பாக படிப்பீங்க. கையில் காசு பணம் இருக்கும். உங்கள் வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கு நல்ல வித காலமாக பார்க்கப்படுகிறது. வெளி தொடர்புகள் நல்லபடி அமையும். சரியா? இப்போ மீனராசியில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளி மாநில சம்மந்தப்பட்டவங்க, உத்தியோகம் தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். இதுலேயுமே வந்து தொட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நல்லபடியாக இருப்பீங்க. சரியா? நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம், சொந்த பந்தத்தால் ஒரு அனுசரணை இருக்கும். கோபம் என்ற வார்த்தைக்கு இடம் இருக்காது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி எல்லாத்துக்கும் பொது விடுமுறை தான். அன்றைக்கி வந்து ஆடி வேலன், கடைசி வேலன், சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து குரு பகவான். அன்றைக்கி குருவாரம் தான்.
3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் குருவோட சேர்ந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சந்திரன் பார்வையில் இருக்கிறதுனால அன்றைக்கி குரு வலுப்படுறாரு. குருவுக்கு வந்து ஒரு வலு சேருது. அந்த நாள் அன்றைக்கி வந்து நீங்கள் சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டு வந்தீங்கன்னா கூடுதல் பலனாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லபடியாக இருக்கும். ராசிக்கு வந்து குருவினோட அனுக்கிரகம் கிடைக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறதுனால அன்றைக்கு வந்து சிவாலயத்துக்கு போயிட்டு வாங்க. சரி நேயர்களே, இந்த கேந்திராதிபத்திய யோகம் வந்து ஒரு கோடீஸ்வர யோகமாக கூட எடுத்துக்கலாம். இப்போ மீனராசியில் நல்ல பெரிய லெவலில் இருக்கிறவங்க, நல்ல ஒரு மால் வச்சுருக்கிறவங்க, ஒரு பெரிய பில்டிங் கான்ட்ராக்டாக இருக்கிறவங்க, நல்ல நிலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்காக எல்லாருமே வந்து லாட்டரி சீட்டு வாங்க போகிறேன் சார், அதில் விழுமாலாம் கேட்காதீங்க. ஏன்னா லாட்டரி சீட்டு வாங்குறதுக்கு வந்து அது அந்த யோகத்துக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் அமைப்பு இருக்கணும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். மகாதன யோகம்னு ஒரு அமைப்பு இருக்குது. 2, 5, 9, 11 இந்த இடங்கள் வளர்த்து உங்களுக்கு அந்த யோகம் வந்தால் தான் வந்து லாட்டரி சீட்டு வாங்க கிடைக்கும். இப்போ வந்து 9ஆம் இடம் மட்டும்தான் வளர்த்துருக்கு. சரியா? 9ஆம் இடத்துல மட்டும் சந்திரன் இருக்கிறாரு. ஸோ அந்த 3 நாட்களில் ஏதோ ஒரு லாபம் கிடைக்கும். சரியா? ஒரு வெற்றி கிடைக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். ரைட் நேயர்களே, இப்போ எல்லாருக்குமே வந்து ஈஸியாக நான் பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படி தான் நினைக்கிறாங்க. அது சாத்தியப்படாது. யாரோ ஒருத்தர் தான் சாத்தியப்படும். யாரோ ஒருத்தர் படம் நடிக்கிற படம் தான் நல்லா ஓடுது. எல்லோரும் தான் நடிக்கிறாங்க. வாரத்துக்கு 10 படம் ரிலீஸ் ஆகுது. 10 படமாக நல்லா ஓடுது. ஏதோ ஒரு படம் 2 படம் தான் ஒரு 2 வாரம் 3 வாரம் ஓடுது. அந்த காலம் மாதிரி சில்வர் ஜூபிலி 170 நாட்கள் 200 நாட்கள் ஓடுற படம்லாம் இல்லை. ஒரு படம் 3 நாள் 1 நாளே பெருசாக கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா சினிமாவுடைய தரம், எதிர்பார்ப்பு, மக்களுடைய அணுகுமுறை மாறிப்போச்சு. அந்த அளவுகளே பணத்தை எடுத்துடுறாங்க. ஓகே, எதுக்கு சொல்ல வரேன்னா, வெற்றிகள் வந்து பணத்தால் நிர்ணயிக்கப்படுவதில்லை. வெற்றிகள் வந்து வேறு மாதிரி கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு வெற்றி வேறு மாதிரி அமையும். இப்போ மீன ராசியில் இந்த கிரகங்கள் 6 கிரகங்களும் தங்களுக்குள்ள நல்ல நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு, அதனால் உங்களுக்கு வந்து என்னென்னா, இப்போ 5 கூடிய நல்ல நிலைமையில் இருக்கிறார். பிள்ளைகளால் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வயதானவர்களுக்கு பிள்ளைகளால் ஒரு முன்னேற்றம் இருக்கும். பிள்ளைகளோட திருமண அமைப்பு நல்லபடியாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு விதத்தில் உத்தியோகம் கிடைக்கலாம். அவங்க நிலைப்பாடு சிறப்பாக இருக்கும். இப்படி தான் பார்க்கப்படுகிறது. விரயம் குறையும், செலவுகள் குறையும், லாபம் கூடுதலாக வரும். அதுபோக இளைய சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உத்தியோகத்து பருவங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் குறிப்பாக கணக்கு வேலை பார்க்குறவங்க, சிஸ்டர் ரிலேட்டடாக வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. 6ஆம் இடத்துல புதன் வக்கரம் அடைகிறது நல்ல அமைப்பு தான். சரியாக ஒரு உபசேன சாணத்தில் புதன் வக்கரம் அடைகிறது சிறப்பு தான். நான் அதுக்கு வீடியோ போடலை, இருந்தாலும் இந்த வீடியோவிலே ஒரு சில வார்த்தைகள் சொல்லிட்டு போகிறேன். 4, 7 கூடையவன் வந்து 6ஆம் இடத்துல வக்கரம் அடைகிறதுனால நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். தாயாரோட அன்பு கிடைக்கும். விவசாயம் சம்மந்தப்பட்டவங்க, நிலபலம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். வீடு கட்டி விற்கிறவங்க, அந்த கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து ஆவணி மாதம் வீடு மாறுறவங்களுக்கு நல்ல வீடு கிடைக்கும். அந்த வீட்டு புரோக்கர் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வீடு மாற நினைக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு வீடு கிடைக்கும். இப்படி சில சில சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். சரியா? சின்ன சின்ன விஷயத்தில் ஒரு நல்ல சந்தோஷம் கிடைக்கும். அதுக்கு தான் வந்து இந்த வார பலன்கள்லாம் போடுறது. அப்பப்போ நாட்கள் எப்படி இருக்குது, கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அதை அப்சர்வேஷன் பண்ணி நான் சொல்கிறேன். ஒரு ஜோதிடர் என்ற முறையில் சொல்கிறேன். சந்திரன் நல்ல நிலைமைக்கு வரார். 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் ஒளிச்சந்திரனை வந்து உட்காந்துருக்கிறாரு. அவர் விருச்சிக ராசியில் நீசமானாலுமே குரு செவ்வாய் பார்வைக்கு வருது கூடுதல் சிறப்பு தான். சரியா? அப்படி தான் ஜோதிடத்தில் பலன்களை எடுத்துக்கணும். ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, விருச்சிகத்தில் சந்திரன் நீசம் வரார்ல, அவர் எப்படி நல்ல பலன்களை கொடுப்பார். அவர் நீசமானாலுமே அங்கே ஸ்தான பலம் பெறாரு. அவருக்கு வீடு கொடுத்தவன் வந்து அங்கே அவருக்கு எதிர்த்த வீட்டில் இருக்கார். எங்கே ரிஷபத்தில் இருக்கிறாரு. சந்திரனுடைய உச்ச வீட்டில் செவ்வாயும் குரு இருக்கிறதுனால சந்திரனுக்கு வந்து அந்த நீசபங்கம் அடைஞ்சிருவார். நீசபங்கம் அடைஞ்சு ஓரளவு நல்ல பார்வைக்கு வருவார். குரு பார்வைக்கு வர்றது நல்ல அமைப்பு தான். குரு வலுப்பெற்று இருக்கிறார். குரு மங்கள யோகத்தில் குருவும் செவ்வாயும் வலுப்பெற்று சந்திரனை பார்க்கறது சால சிறந்தது. ஓகே நேயர்களே, அடுத்து பலன்கள் எப்படி சார் இருக்குது அதையும் நான் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்கிறேன். இன்றைக்கி தேதி 12 ஆகிப்போச்சு. 12/8/2024 18ஆம் தேதி வரைக்கும் என்ன இருக்குன்னு பார்க்குறேன். இப்போ அடுத்து கிரக பயிற்சி எதுவுமே இல்லை. சூரியன் மட்டும்தான் பயிற்சி ஆறாரு. வருகிற 17ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. 6ஆம் இடத்துக்கு சூரியன் போகிறது நல்ல அமைப்பு தாங்க. அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஆவணி மாதம் சூரியனுடைய பங்களிப்பு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் நல்லா ஜம்முன்னு இருப்பீங்க. சரியா? தன்னம்பிக்கை, வைராக்கியம், ஒரு ஆளுமை, ஆத்ம பலத்தோடு இருப்பீங்க. அதை சூரியன் கொடுப்பார். 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியன் அது ஒரு வகைக்கு நல்லதான். என்ன சொல்லுவாங்க, இந்த கெடுதலையும் ஒரு நல்லதான். இருந்தாலும் சனி பகவான் சம்மந்தப்படுவார். கொஞ்சம் விரயம், கொஞ்சம் நெருக்கடி இருக்க தான் செய்யும். இருந்தாலும் பேலன்ஸ் பண்ணுவீங்க. தாங்குகிற சக்தி இருக்கும். எதையும் தாங்கும் இதயமாக இருப்பீங்க. ஓகே, நான் வந்து சூரிய பயிற்சிக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். மற்றபடி 20ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் பயிற்சி ஆறாரு, 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. அங்கிட்டு 23ஆம் தேதி சுக்கிரன் வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நீச சுக்கிரனாக இருந்தாலுமே ராசியை பார்ப்பார், 7ஆம் பார்வையால் பார்ப்பார். ஓகே நேயர்களே, இப்படி கிரகங்கள் மாறும்போது ஒரு பலதரப்பட்ட கலவை பலன்கள் கிடைக்கும். இப்போ எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அட் ப்ரெசென்ட் நிலவரத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதை சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி வழிபாடும் பண்ணுங்கள். சரியா? ஓகே. பணம் வரவு திருப்தியாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது. அதனால் நிம்மதியாக இருப்பீங்க. கணவன் மனைவி கிட்ட ஒரு அந்யோன்யம் இருக்கும். நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. ஏதோ வம்பு வழக்கு இருந்துச்சுன்னா சாதகமாக முடியும். சிலருக்கு வந்து வெளிநாடு செல்கிற அமைப்பு கிடைக்கும். சரியா? வெளிநாடு தொடர்பு நல்லபடி அமையும். தேக ஆரோக்கியத்தில் சில சில பிரச்சனைகள் இருக்கும். சரியாக போயிடும். சரியா? அதுவும் உடனுக்குடன் சரியாக போயிடும். வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். உத்தியோகஸ்தருக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. அதேமாதிரி சில பேர் வேலை மாற்றலாமா நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்னு ஒரு மைண்டில் இருப்பாங்க, ஆசிலேசன் மைண்டில். அவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்குது. வியாபாரமும் நல்ல லாபம் தான் இருக்கும். சரியா? வியாபாரம் வந்து சுமாராக தான் இருக்கும். இருந்தாலும் ஓரளவு லாபம் வந்து மத்தியமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு மனதில் சில சஞ்சலங்கள் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் வாங்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம் அப்படி நியூட்ரலாக கொண்டு போனீங்கன்னா இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். குடும்ப பெண்கள் நல்லபடியாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. வேலைக்கு போயிட்டு வரதில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட நாட்கள் எடுத்துட்டோம்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து 18ஆம் தேதி நல்லாயிருக்கும். ஆகஸ்ட் 15, 18 நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5. பெருமாளை கும்பிடுங்க. சரியா? தினமும் வீட்டில் பெருமாளுடைய நாமத்தை சொல்லுங்கள். பெருமாள், உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணனை கும்பிடுங்க. ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, முராரி போற்றி, ஸ்ரீஹரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்பிலியப்பனை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோலைமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமி நேசனை போற்றி, திருப்பாற்கடலில் இருப்பவனை போற்றி, ஆதிசேஷனில் அயர்ந்தவனை போற்றி, லட்சுமி நாராயணா போற்றி, வரகாமூர்த்தியை போற்றி, பள்ளிகொண்ட பெருமாளை போற்றி, ஹயக்ரீவரே போற்றி, அழகிய சிங்கர் நரசிம்மரே போற்றி, சங்க சக்கரதாரியே போற்றி, அத்திவரதரே போற்றி, அழகிய சிங்கர் நரசிம்மரே போற்றி, சங்க சக்கரதாரியே போற்றி, இப்படி அவர் நாமத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நாமத்தை சொல்லுங்கள் தமிழில். எனக்கும் நிறைய தெரியும். சில நேரம் தான் ஃப்ளோவில் வரும், சில நேரம் பாதி மறந்துடுவேன். இப்போயே ஒரு 10-15 நாமத்தை சொல்லியிருக்கிறேன். சரியா? எதுவும் சொல்ல முடியாதவங்க ஓம் லட்சுமி நாராயண நமகான்னு ஒரு 18 தடவை சொல்லுங்கள். ஏன் தெரியுமா இப்படி சொல்கிறேன்னா, எல்லோரும் சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க, அது நிறைய பேருக்கு வராது. நான் வேணால் அதை படிக்கலாம், எனக்கு சமஸ்கிருதம் தெரியாது. வேணால் அதை வேணால் சொல்லலாம், ஏதோ இப்போ புத்தகத்தை பார்த்து பேப்பரை பார்த்து வேணால் சொல்லலாம். அது நடைமுறைக்கு சாத்தியப்படுமாங்கிறது இல்லை. எந்த ஒரு விஷயமே பெரும்பாலான மக்களுக்கு போய் சேரணும், அதுதான் ஒரு விஷயம். செய்தி குறிப்பிட்ட சாரருக்கு போய் சேர்றது வந்து செய்தி கிடையாது. பெரும்பாலான மக்களுக்கு போய் சேரணும். மெஜாரிட்டி இருக்கணும். எதுலுமே மெஜாரிட்டியாக எந்த ஒரு தகவல் இருக்கோ அந்த தகவலை தான் வந்து நிலைக்கும். அதனால் நீங்கள் வந்து தமிழ்லேயே சொல்லுங்கள். சரியா? அப்படி சொல்லணும் இப்படி சொல்லணும் எதுவுமே கிடையாது. பெருமாள் நாமத்தை ஓம் லட்சுமி நாராயண நமக அப்படின்னு ஒரு 18 தடவை சொன்னால் போதும், மனமுருகி சொன்னால் போதும். சரியா? ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, நல்லபடியாக இருக்கும். இந்த வருகின்ற நாட்கள் நல்லபடியாக இருக்கும். ஆடி வியாழக்கிழமை அன்றைக்கி மட்டும் சிவன் கோயிலுக்கு போயிருங்க, ஆகஸ்ட் 15ஆம் தேதி. சரியா? ஆடி வேளாண் கடைசி வேளாண் என்றைக்கு வருதுன்னா 30ஆம் தேதி, ஆடி 30ஆம் தேதி வருது. சரியா? ஆடி 30 ஆகஸ்ட் 15 சிவன் கோயிலுக்கு போய்ட்டு சிவபெருமானை கும்பிட்டு தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன். சரியா? வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.